வணக்கம் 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 and welcome to Chandru Properties. நண்பர்களே, நாம் இன்றைக்கி சந்துரு ப்ராப்பர்ட்டிஸில் பார்க்குறது பார்த்திங்கன்னா ஒரு லோ பட்ஜெட் வீடு ஒன்று சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. இது பார்த்திங்கன்னா மொத்தமாக வீட்டோட இடத்தோட சேர்த்தியே உங்களுக்கு பத்து லட்சம் தாங்க சொல்கிறாங்க. இந்த வீட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை புதுசாக பார்த்துருக்கீங்க, இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருக்கீங்கன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துகிட்டே இருக்கும். இதுக்கு நடுவில் ஒரு சின்ன ஒரு ஆடுங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா திருப்பூரில் கார்மெண்ட்ஸ் வச்சுருக்கோம். கஸ்டமைஸ்டாக எல்லா டிஷர்ட்ஸும் பண்ணி தந்துட்டுருக்கோம். பார்த்திங்கன்னா உங்களுக்கு காலர் டிஷர்ட்ஸு, ரவுண்ட் நெக்கு டிஷர்ட்ஸ், அப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கஸ்டமைஸ்டாக நீங்கள் எப்படி கேட்குறீங்களோ, என்ன பிரிண்டிங் எம்ப்ராய்டிங்கில் கேட்குறீங்களோ அது மாதிரியான எல்லா டிசைனுமே நாங்கள் போட்டு தந்துட்டுருக்கோங்க. உங்களுக்கு உதாரணத்துக்கு நாங்கள் வீடியோவில் கூட காட்டுறோம் பாருங்கள். பிரிண்டிங் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பின்னாடி செஸ்ட்டில், பேக்கில், ஷோல்டரில், இது மாதிரி ஸ்லீவில் எது மாதிரி வேணாலும் நம்ம பண்ணி தரலாங்க. சீப் அண்ட் பெஸ்ட்டாக பண்ணி தந்துருக்கோம். கார்ப்பரேட் ஆர்டரு, ஸ்கூல் ஆர்டரு, அது போக இந்த டீம் அகாடமிக்கு, அது மாதிரி ஸ்போர்ட்ஸ் வேர் ஐட்டம் எல்லாமே நாங்கள் பண்ணி தந்துட்டுருக்கோம். ஸ்கூல் ஐட்டம் பாருங்கள், இது இது மாதிரி எல்லா வகையான டிஷர்ட்ஸுமே நம்மக்கிட்ட இருக்குது. அதனால் கான்டாக்ட் நம்பர் ஸ்க்ரீனில் வரும் பாருங்கள். அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுக்கு டிஷர்ட்ஸை பற்றின டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கிறதுக்கு கால் பண்ணி இந்த நம்பருக்கு கால் பண்ணி பேசுங்க. சரி வாங்க, இந்த வீட்டை பற்றின முழு தகவலை தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிழக்கு வாசல் பார்த்து அமைஞ்சிருக்குங்க. இந்த வீட்டில் பார்த்திங்கன்னா இபி சர்வீஸ் இருக்குது. அது போக தண்ணி வசதி இருக்குது. வீடுகள் நிறைந்த ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி சேல்ஸுக்கு வந்திருக்கு. மொத்தமாக பார்த்திங்கன்னா ஒன்றே முக்கால் சென்ட்டு இடத்தோடு உங்களுக்கு வீடு சேல்ஸுக்கு வந்திருக்கு. பத்து லட்சம் சொல்லிகிட்டு இருக்காங்க. கிழக்கு வாசல் பார்த்து அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டத்தில் குன்னத்தூர் பக்கத்தில் இந்த ப்ராப்பர்ட்டி இருக்குங்க. குன்னத்தூர் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா கோவில்பாளையம் அப்படிங்கிற ஏரியாவில் இருக்குதுங்க. அன்னூர் தாலுக்காவுக்கு சேர்ந்தது இந்த ப்ராப்பர்ட்டிங்க. மொத்தமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன்றே முக்கால் சென்ட் இருக்குது வீட்டோட. அப்புறம் பார்த்தீங்கன்னா கிழக்கு வாசல் பார்த்து அமைஞ்சிருக்கு. தண்ணி வசதி, மின்சார வசதி எல்லாமே இருக்குது. வீடுகள் சுற்றியுமே பார்த்திங்கன்னா இந்த வீடுகள் நிறைந்து இருக்குதுங்க. மிஸ் பண்ணிடாதீங்க. நிறைய பேர் இது மாதிரி லோ பட்ஜெட்டில் வீடு கேட்டிருந்தீங்க. அவங்களுக்குலாம் இந்த ப்ராப்பர்ட்டி நல்லா சூட்டபுளாக இருக்குங்க. டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் கொடுக்குறேன் இடத்துக்கு. இந்த இடத்த பற்றின தகவல் தெரிஞ்சுக்கிறதுக்கு அந்த நம்பருக்கு கால் பண்ணி இந்த வீட்டை பற்றின முழு தகவலை தெரிஞ்சுக்கலாம். சரி நண்பர்களே, இந்த வீடியோ இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்துட்டு இருந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.